Hi friends, welcome to Study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் இன்னா நாற்பது இனியவை நாற்பது இதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு பார்க்கலாம். நா நாற்பது என்று அழைக்கப்படும் நான்கு நூல்களான இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது இவற்றுள் முறையே முதலிரண்டும் அறநூல்கள். அதாவது இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் அறநூல்கள். கார் நாற்பது அகநூல், களவழி நாற்பது புறநூல். களம் களம் கள களவாடுவாங்க. எங்கே களவாடுவாங்க? வெளியே போய் தான் களவாடுவாங்க. கார் என்ன பண்ணுவாங்க? கார் வாங்கினா ஃபஸ்ட்டு உள்ளே நிறுத்திடுவாங்க, யார் கண்ணும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கார் நாற்பது அப்படின்னா அகநூல், களவழி நாற்பது அப்படின்னா புறநூல். இன்னா நாற்பது, இனியவை நாற்பது அறநூல். இன்பம் தரும் என்று கூறும் நாற்பது வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா நாற்பது. இந்நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னது இன்னது இன்பம் பயக்கும் என நாற்பது வெண்பாக்களை கொண்டு பூதஞ்சேந்தனரால் பாடப்பட்ட நூல் இனியவை நாற்பது. அதாவது இன்னா நாற்பது பாடன் ஆசிரியர் பெயர் கபிலர், இனியவை நாற்பது ஆசிரியர் பெயர் பூதஞ்சேந்தனார். வாழ்விற்கு இன்பம் பயப்பன இவை இவை என இனியவை நாற்பது பட்டியலிடுகிறது. வாழ்க்கையில் எது எது இன்பம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இனியவை நாற்பது பட்டியலிடுகிறது. இன்னது செய்யாதே என்பதை விட இதை செய் என நெறிப்படுத்தும் பாங்கு இந்நூலின் சிறப்பு. அதாவது நம்ம துன்பம் வர செயல்களை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இதை எதை செய், இது செஞ்சினா உனக்கு இன்பம் கிடைக்கும் அப்படின்னு அந்த நெறிப்படுத்தும் பாங்கு தான் இந்த இனியவை நாற்பது நூலினுடைய சிறப்பு. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே, எல்துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. அதாவது இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கற்றறிந்தவர் முன் தாம் கற்ற கல்வியை சொல்வது மிக இனியது. அறிவால் மேம்பட்ட கல்வியாளரை சேர்ந்து பொருந்தியிருப்பது மிக பெருமையுடன் முற்றிலும் இனிது. எல்லளவாவது தான் பிறரிடம் இரவாமல் தன் ஒரு பொருளை பிறருக்கு கொடுத்து உதவுவது எல்லா விதத்திலும் மிக இனியது. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னா நாற்பதில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை நாற்பது. இன்னா நாற்பது பாடிய நூற்றாண்டு நான்காம் நூற்றாண்டு, நாற்பது நாலு. வெறுத்த வே கேள்வி விளங்கு புகழ் கபிலன் என்று கபிலரை புகழ்ந்தவர் இளங்கீரனார். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.